கடந்த 30 ஆண்டுகளாக தமிழ் உட்பட பல மொழிகளில் 100க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்து பெயர் பெற்ற நல்ல நடிகை, திறமையான நடிகை, அழகான நடிகை, எளிமையான நடிகை, குடும்ப பாங்கான நடிகை என்று பெயர் பெற்ற தேவயானி இப்போது புதிய அவதாரம் எடுத்திருக்கின்றார். ஒரு நடிகையாக, மாடலாக, இயற்கை விவசாயியாக, தயாரிப்பாளராக, ஒரு பள்ளி கல்லூரி ஆசிரியையாக தன்னை வெளிப்படுத்திக் கொண்ட, தன் திறமையை வெளிப்படுத்திய தேவயானி புதிதாக ஒரு அவதாரம் எடுத்து ஒரு குறும்படத்தை இயக்கியிருக்கின்றார். அதற்கு விருதும் பெற்றிருக்கின்றார். சரி, வாருங்கள், தேவயானியின் கடந்த காலத்தை கொஞ்சம் பார்ப்போம். தேவயானியின் இந்த உயரங்கள் எப்படியெல்லாம் அவர் இந்த உயரத்திற்கு வந்தார் என்பதையும் பார்ப்போம். கொங்கணி அப்பா ஜெயதேவ், மலையாளி அம்மா லட்சுமி இவர்களின் மூத்த மகளாக 1974 ஜூன் 22ஆம் தேதி பிறந்தார் தேவயானி. அவருக்கு குடும்பத்தில் வைத்த பெயர் சுஷ்மா. சினிமாவுக்காக தேவயானி என்று பெயர் சூட்டிக் கொண்டார். தேவயானியாகவே இன்று அவர் வலம் வருகின்றார். அவருக்கு 2 தம்பிகள், நகுல், மயூர் என்று. இருவரும் படித்து, ஒருவர் நகுல் ஒரு நடிகராக இருக்கின்றார், உங்களுக்கு தெரியும். இன்னொரு தம்பி வேலை பார்த்து கொண்டிருக்கின்றார். அவரது முதல் படம் 1993இல் வங்காள மொழியில்தான் அவர் அறிமுகமானார். அந்த படத்தின் பெயர் சரத் பென் சோமி. இந்த படத்தில் தான் அறிமுகமானார். அடுத்து 94இல் மலையாளத்தில் கிண்ணாரி புழையோரம் என்கிற படத்தில் நடித்து வந்தார். இந்த படத்தின் மூலமாக தமிழுக்கு தொட்டாசினிங்கி படத்தின் மூலமாக தமிழுக்கு வந்தார். ரகுவரனின் ஜோடியாக, கார்த்திக்கின் காதலியாக நடித்து அறிமுகமானார். முதல் படம் ஓரளவு பேசப்பட்டது, அவருடைய நடிப்பும் அழகும் பேசப்பட்டது என்றாலும் அடுத்தடுத்து அவருக்கு அமைந்த படங்கள் சிறிய வேடங்களாக தான் அமைந்தன. சின்ன சின்ன வேடங்கள், ஒரு பெரிய பேர் சொல்லும் வேடங்கள் அமையவில்லை. அடுத்து அவரை சிவசக்தி, கல்லூரி வாசல் போன்ற இந்த படங்கள் அவரை கிளாமர் பக்கமாக தான் அழைத்து சென்றன. கிளாமர் நடிகையாக அவரை அடையாளப்படுத்தியது. அதையெல்லாம் உடைத்தது சிவசக்தி பாண்டியன் தயாரிப்பில் அகத்தியன் இயக்கிய காதல் கோட்டை படத்தில் அஜித்குமாரின் ஜோடியாக நடித்த அந்த படம் காதல் கோட்டை அவருடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய திருப்புமுனை ஏற்படுத்தியது. அன்றிலிருந்து அவருக்கு தொடங்கியது உச்சகட்டமாக, ஒரு உச்சகட்ட நடிகையாக, உச்சமான ஒரு நடிகையாக முன்னணி நடிகையாக, ஒரு அழகான நடிகையாக, குடும்ப பாங்கான நடிகை என்கின்ற முத்திரையோடு காதல் கோட்டை அவருக்கு மிகப்பெரிய அளவில் பெயரும் புகழும் கொடுத்தது. அதைத் தொடர்ந்து சூரிய வம்சம், மறுமலர்ச்சி, பாரதி, அழகி, நினைத்தேன் வந்தாய், ஆனந்தம், அப்பு, தெனாலி, மூவேந்தர், பாட்டாளி, வல்லரசு, நியூ என்று பல படங்களில் மாறுபட்ட கதாபாத்திரங்களில் தோன்றி தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தினார். அவர் நடித்த ஒவ்வொரு படமும் அவருக்கு அவருடைய நடிப்பை பேசியது. அவர் தரப்பு ஒரு நல்ல நடிகை, திறமையான நடிகை என்பதையே பலப்படுத்தி வந்தார். இந்த சூழலில்தான் குடும்ப பாங்கான நடிகையாக ஜொலித்து வந்த அவர் வாழ்வில் ஒரு திருப்பம். அது திருப்பமா இல்லையா என்பது வேறு. நீ வருவாய் என என்கின்ற படத்தை இயக்குனர் விக்ரமனின் சீடர் ராஜகுமாரன் இயக்கினார். அதில் அஜித் ஜோடியாகவும் பார்த்திபன் ஜோடியாகவும் தேவயானி நடித்தார். இந்த படத்தில் ஒரு அழகான ஒரு அன்பான நடிகை ஆக அவர் ஒரு குடும்ப பாங்கான ஒரு பெண்ணாக அவரை வெளிப்படுத்தியிருந்தார் டைரக்டர் ராஜகுமாரன். டைரக்டர் ராஜகுமாரனின் அணுகுமுறையும் அவர் அன்பான பேச்சும் ஒரு கட்டத்தில் அவர்களுக்கிடையே ஒரு காதலை ஏற்படுத்தியது. இருவரும் காதலிக்க ஆரம்பித்தனர். ராஜகுமாரன் காதலித்தார். ராஜகுமாரனின் காதலையும் இவர் ஏற்றுக்கொண்டார். ஆனால் இவர்களின் காதலை தேவயானியின் அம்மா ஏற்றுக்கொள்ளவில்லை. எனவே எதிர்ப்பு கிளம்பியது. ஒரு நாள் இரவு 10 மணிக்கு மேல் வீட்டை விட்டு ஓடி வெளியே வந்து விட்டார் தேவயானி. ஓடி சென்று இருவரும் திருத்தணியில் திருமணம் செய்து கொண்டனர். இந்த திருமணம் அவர்களுக்குள் பெரிய ஏற்றத்தை கொடுத்ததா மாற்றத்தை கொடுத்ததா என்றால் கொஞ்சம் சறுக்கலாக தான் அமைந்தது அவருடைய வாழ்க்கையில். அதற்கு முன்பு ராஜகுமாரன் நிறைய படங்களை இயக்கி நிறைய சம்பாதித்து வைத்திருக்கவில்லை. அதே போல தேவயானி சம்பாதித்ததெல்லாம் அவருடைய தாயார் நிலங்களாக வீடுகளாக அவர் வாங்கி அவருடைய பெயரில் தான் வைத்திருந்தார். எனவே இந்த சூழ்நிலையில் அவர் வெளியே வந்ததும் மார்க்கெட் கொஞ்சமாக இறங்க ஆரம்பித்தது. கணவன் ராஜகுமாரனை டைரக்டராக வைத்து காதலுடன் என்கின்ற படத்தை தயாரித்தார். திருமதி காதலுடன் என்ற படத்தை தயாரித்தார். அதில் முரளியுடன் சேர்ந்து நடித்தார். இதே போல 2 படங்கள் தயாரித்ததில் மிகப்பெரிய அளவில் நஷ்டத்துக்கு ஆளானார் தேவயானி. இந்த நஷ்டத்தை சரி கட்ட முடியாத சூழ்நிலை ஏற்பட்டது. அதே சமயத்தில் பள்ளியில் படிக்கின்ற தன்னுடைய மகள்களுக்கு ஒரு நல்ல அம்மாவாக டீச்சராக இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொஞ்சம் காலம் ஒரு 2 வருடம் நினைக்கின்றேன் பள்ளி ஆசிரியையாக கல்லூரி ஆசிரியையாக சிறப்பாக பணியாற்றினார் தேவயானி. ஒரு நடிகை என்ற பந்தா இல்லாமல் பள்ளிக்கு சென்று ஒரு ஆசிரியையாக எளிமையாக நடந்து நடந்து சென்று வந்தார். இது ஒரு மிகப்பெரிய திருப்பமாக இருந்தது அவருடைய வாழ்க்கையில். அதே சமயத்தில் இன்னொரு பக்கம் காதலுடன் மற்றும் வேறொரு படத்திற்காக வாங்கிய அந்த கடன் அவரை நெருக்கியது. அதனுடைய பாதிப்பில் இருந்து வெளிப்படுவதற்காக அந்த நேரத்தில் சின்னத்திரைக்கு வந்தார். கோலங்கள் படத்தின் மூலமாக கதைநாயகியாக நடித்து அந்த கடனை அடைத்தார். அதே சமயத்தில் கோலங்களினுடைய மிகப்பெரிய உச்சபட்ச வரவேற்பு அவரை குடும்பங்கள் தோறும் அவரை கொண்டாடி வரவேற்றது. அதனால் சில டிவி சீரியல்களில் நடித்தார். தொடர்ந்து டிவி சீரியல்கள் மூலம் சில விருதுகளையும் பெற்றார். நல்ல சின்னத்திரை சிறந்த நடிகை என்ற நடிப்புக்கான பாராட்டையும் பெற்றார். இப்படி பரபரப்பான இந்த சென்னையில் வாழ்ந்து கொண்டே இருக்கும்போது, இது சென்னையில் இருந்து இன்னும் கொஞ்சம் அமைதியாக சூழலில், இயற்கையான சூழலில் வாழ வேண்டும் என்று விரும்பி ஈரோடு பக்கத்தில் உள்ள அந்தியூரில் ஒரு பண்ணை வீட்டை அமைத்து கொண்டு அங்கு குடியேறினார். அந்த பண்ணை வீட்டை சுற்றி சந்தன மரம், கொய்யா, மா, பீட்ரூட் மற்றும் பல மரங்கள், பல பழ வகையைச் சேர்ந்த மரங்கள், இயற்கை விவசாயம் என்று அங்கேயும் தன்னுடைய பணியை செய்தார். இயற்கை விவசாயமும் செய்தார். அதன் மூலம் அந்த இயற்கை விவசாயத்தில் வருகின்ற அந்த காய்கனிகளை, நெல் போன்றவை அவருடைய வீட்டிற்கு வைத்துக்கொண்டு அந்த ஆரோக்கியமான உணவை சாப்பிட்டு மறுபடியும் தன்னுடைய சிறப்பான பணியை ஆற்றி வந்திருக்கின்றார். இவருக்கு தேவயானி ராஜகுமாரன் தம்பதிகளுக்கு இனியா, பிரியங்கா என்று இரண்டு அன்பான அழகான மக்கள். மகள்கள் இருவரையும் சிறப்பாக படிக்க வைத்து அவர்களை பட்டதாரியாகவே ஆக்கிவிட்டார். நல்ல சிறப்பாக மகள்கள் இருவரையும் சிறப்பாக படிக்க வைத்து நல்ல அன்பான மகள்களாக, படித்த பட்டதாரி மகள்களாக உருவாக்கி இருக்கின்றார். அந்த வகையில் ஒரு நல்ல குடும்பத் தலைவியாக, ஒரு நல்ல அன்பான அம்மாவாகவும் தேவயானி இருந்திருக்கின்றார். இந்த அனுபவம் எல்லாம் அவருக்கு கை கொடுத்திருக்க வேண்டும். எனவே பிரசாத் ஸ்டுடியோவில் உள்ள, பிரசாத் லேபில் உள்ள எல்வி பிரசாத் திரைப்படக் கல்லூரியில் சேர்ந்து டைரக்ஷன் கோர்ஸ் படித்தார். அது படித்து அதில் பட்டம் பெற்று ஏறக்குறைய அந்த டைரக்ஷன் கோர்ஸில் நல்ல தேர்ந்து அதற்கான விருதையும் பெற்றார். அதாவது படித்து அந்த பட்டத்தையும் பெற்றார். ஒரு நல்ல டைரக்டருக்கான திறமையான உள்ள நடிகை அப்படிங்கிற பெயரையும் பெற்றார். இப்படி 30 ஆண்டுகளாக 100க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்த தேவயானி முதல் முறையாக குழந்தைகளுக்கான ஒரு குறும்படம் தயாரித்து இயக்கியிருக்கின்றார்.
கைக்குட்டை ராணி என்கின்ற குழந்தைகளுக்கான குறும்படத்தை தயாரித்து இயக்கியிருக்கின்றார். குழந்தைகள் உலகத்தையும் குழந்தைகள் பற்றிய குழந்தைகளின் உணர்வுகளையும் குழந்தைகளின் அந்த அன்பான உலகத்தையும் அழகாக படம் பிடித்து காட்டியிருக்கின்றார். இந்த குறும்படத்திற்கு இசைஞானி இளையராஜா இசையமைத்திருக்கிறார். பி லெனின் எடிட்டிங் செய்து கொடுத்திருக்கின்றார். இப்படி சிறப்பான குழந்தைகளை பற்றிய இந்த குறும்படம் கைக்குட்டை ராணி என்கின்ற அந்த குறும்படம் 20 நிமிடங்கள் ஓடக்கூடியது. சமீபத்தில் ஜெய்ப்பூரில் நடந்த சர்வதேச திரைப்பட விழாவில் குழந்தைகளுக்கான சிறந்த குறும்படம் என்கின்ற விருதை தேவயானியின் இந்த திரைப்படம் பெற்றிருக்கின்றது. தேவயானியின் இந்த குறும்படம் விருது பெற்றிருக்கின்றது. இதுவே அவருடைய, அதாவது அவர் இயக்கிய முதல் குறும்படத்திற்கே விருது கிடைத்திருப்பது மிக மகிழ்ச்சியான தருணமாக அவர் யோசிக்கின்றார், நினைக்கின்றார். இந்த மகிழ்ச்சி தொடர்ந்து அவருக்கு இருக்க வேண்டும். இப்படி இன்னும் சில குறும்படங்கள் அவர் தயாரித்து இயக்கி ஒரு நல்ல டைரக்டராகவும் அவரை நாம் பார்க்க ஆசைப்படுகிறோம். தேவயானிக்கு இன்னொரு அவதாரம் எடுத்திருக்கின்றார். அந்த அவதாரத்திலும் அவர் வெற்றிகளை பெற வேண்டும் என்று வாழ்த்தி வரவேற்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.